والملك.
கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, அருமையான நேயர்களே, அல்லாஹ்வின் மகத்தான கருணையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதம் நம்மிடத்தில் வருகை தந்திருக்கிறது. உலகத்தில் மனித சமுதாயத்திற்கு மத்தியில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு சமூக விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிற, மனித சமுதாயத்திற்கான நெறிகளை கற்றுத்தருகிற அற்புதமான ஒரு மாதம் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதத்தின் சிறப்புகள் குறித்து ஏராளமான செய்திகளை குர்ஆனும் ஹதீஸும் இந்த உலகத்திற்கு செய்திகளை தந்து கொண்டே இருக்கிறது. இந்த அற்புதமான நேரத்தில் குர்ஆனுடைய ஒளியிலிருந்து ரமலானுடைய மாதத்தின் நோன்பு தருகிற ஒரு பாடத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலேயும் அமைதியின்மை என்ற ஒரு வாதம் பிரத்யேகமாக எடுத்து விவாதிக்கப்படுகிறது. மனிதர்கள் வாழுகிற இப்புவியில் எல்லா பகுதியிலேயும் மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், ஜாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், குலத்தின் பெயரால், அரசியல் காரணங்களினால் சமுதாயத்தினுடைய பல்வேறு சூழல்களை அடிப்படையாக கொண்டு ஏராளமான பிரச்சனைகளை இந்த உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதில் பிரதானமானதாக உலகத்தில் அமைதியின்மை என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த உலகம் விவாதித்துக் கொண்டிருக்கிறது. அமைதியான உலகத்திற்கு வழி என்ன? இந்த வழியை தேடி உலகத்தின் அறிவு சார்ந்த சமூகமும் ஆன்மீகமும் கைகோர்த்து கொண்டு இந்த அமைதிக்கான தீர்வை தேட முற்படுகிற போது அல்லாஹ் வான்மறையிலே உலகம் அமைதியை அடைய வேண்டும் என்று சொன்னால் நோன்பு கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு அழகான செய்தியை சொல்லுகிறான். பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துமா என்ற ஒரு வினாவை நமக்கு நாமே எழுப்பி பார்த்தால், இந்த உலகம் எல்லா விதமான பிரச்சனைகளையும் கீழே போட்டுவிட்டு ஒரு அமைதியான சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விதமான நோன்பு சமூகத்திலே கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. முதலாவது பேசா நோன்பு.
இந்த உலகத்திலே நடக்கிற எல்லா விவகாரங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மனிதனுடைய நாவு இருக்கிறது, அது மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்திருப்பதை நாம் காண முடியும். ஒரு சின்ன குடும்பம், ஒரு தெரு, ஒரு மொஹல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு ஜமாஅத்து, ஒரு சின்ன ஊர், பெரும் நகரம், ஒரு மாநிலம், ஒரு தேசம், உலகத்தினுடைய ஒவ்வொரு நாடுகளும் பிரச்சனைகளை எப்படி அவைகள் சந்திக்கின்றன என்பதை நாம் துருவி பார்த்தால் மனிதன் அள்ளி வீசுகிற வார்த்தைகள் தான் இந்த உலகத்தினுடைய விவகாரங்களுக்கு அடிப்படையாக விளங்குகிறது. ஒரு கவிஞன் அழகாய் சொன்னான், வாளினால் ஏற்படுகிற ஆபத்துகளை விட நாவினால் ஏற்படுகிற ஆபத்துகளே அதிகம். வாளினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட நாவினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளே அதிகம். யுத்தங்கள் தோன்றுவதும், போர்கள் ஏற்படுவதும், சண்டை சச்சரவுகள் உருவாகுவதும் இந்த மனிதன் பயன்படுத்துகிற இந்த நாவு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒருவர் கேட்டார், மனிதன் கட்டுப்படுத்த வேண்டிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு எது என்பதை கேட்டபோது அழகாய் சொன்னார்கள். தன் நாவை பிடித்து காண்பித்தார். இதுதான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மூலம் என்பதாக சுட்டி காண்பித்தார்கள். இந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு நாம் யோசித்தால், ஒரு கணவன் மனைவி என்ற நிலையிலிருந்து உலக அரங்கம் வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மனிதனுடைய நாவு பிரதானமாக அமைகிறது. எனவேதான் நாவை அடக்கி ஆள வேண்டும், பேசா நோன்பு இருக்க வேண்டும் என்பதை வான்மறை பதிவு செய்கிறது. ஒரு வரலாற்றை நாம் பார்க்கிறோம். குரானிலேயே ஒரு பெண்ணினுடைய பெயரை கொண்டு அமைக்கப்பட்ட அற்புதமான அழகிய வரலாற்றை சுமந்த அத்தியாயம் சூரத்து மரியம். ஜீசஸ் என்று சொல்லப்படுகிற, இயேசுபிரான் என்று சொல்லப்படுகிற, ஈசா என்று அழைக்கப்படுகிற அந்த அற்புதமான இறை தூதரின் தாயாரின் மகத்துவமான பெயரை கொண்டு ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இஸ்லாத்திலேயே குரானிலேயே ஒரு பெண்ணினுடைய பெயர் சொல்லப்பட்டது என்று சொன்னால் அது மரியம் என்ற பெயர் மட்டுமே. ஏனைய நபிமார்களின் மனைவிமார்களையோ அல்லது துஷ்டர்களுடைய மனைவிமார்களையோ சொல்லுகிற போது இம்ராத்த இம்ரான், இம்ரானின் மனைவி என்று சொல்லுகிறான். இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி என்றுதான் சொல்லுகிறான். ஒரு பெண்ணினுடைய பெயர் சொல்லப்பட்டதாய் குர்ஆனிலே பதிவு இருக்கிறது என்றால் அது மரியம் என்ற அந்த அழகான வரலாற்று பின்னணியை தாங்கி நிற்கிற அந்த தாயினுடைய வரலாறு தான். இந்த தாய் உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக, மருத்துவ உலகம் திகைத்து நிற்கிற ஒரு சவாலாக, தந்தையே இல்லாமல் ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுக்க முடியும் என்ற வரலாற்றை உலகத்திலே நடத்தி காண்பித்த அற்புதமான பெண்மணி. இதோ சூரத்து மரியம் பேசி வருகிறது. தனி அறையில் குளித்துக் கொண்டிருக்கிற மரியமிடம் இறை தூதர் வருகிறார். பெண்ணே, உமக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. அந்த பெண்மணி சொல்லுகிறார், எங்கனம் அப்படி எனக்கு குழந்தை உண்டாகும்? எந்த ஆணும் என்னை தீண்டியது கிடையாது, மன வாழ்க்கையும் எனக்கு நடைபெறவில்லை, வேறு தவறான செயல்பாடு உள்ள உள்ளவளாகவும் நான் இல்லை. அப்படி இருக்கையில் எனக்கு குழந்தை பாக்கியம் என்பது எங்கனம் நடக்கும்? அந்த வானவர் சொல்வார், அது அப்படித்தான் இறைவன் சொல்லி அனுப்பினான், அவருடைய உத்தரவு இது. அந்த பெண்ணினுடைய கர்ப்ப அறையை நோக்கி ஊதுகிறார், அவர் கர்ப்பம் தரிக்கிறார். விளைவு, கர்ப்பத்தை நீண்ட நாள் மறைக்க முடியாதல்லவா? சமுதாயம் பார்த்து கொண்டிருக்க வயிறு நிரம்பிய கர்ப்பிணி பெண்ணாக அந்த சமூகத்திற்கு வருகிற போது ஆயிரம் வினாக்களை இந்த சமுதாயம் எடுத்து வைக்கிறது. மரியமே, இது எங்கனம் இப்படி நடந்தது? உன்னுடைய தந்தையோ உன்னுடைய குடும்பத்தார்களோ உன்னுடைய தாயோ தவறான நடத்தை உள்ளவர்கள் அல்லவே. சிறந்த பாரம்பரியத்தை சார்ந்த ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இப்படி ஒரு நிலை உனக்கு வந்ததின் காரணம் என்ன? வினா தொடுக்கிறார்கள். மரியமனின் சோதனை காலம் அது. சோதனையின் உச்சத்தில் அந்த தாய் வெளிப்படுத்திய வார்த்தைகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். இதற்கு முன்பு நான் மரித்திருக்க வேண்டுமே, ஃபகுந்து நசிய மன்சியா, இந்த உலகம் என்னை மறந்திருக்க வேண்டுமே, எனக்கு ஒரு குழந்தையை தந்து கர்ப்பிணியாக்கி என்னை இப்படி ஒரு பரிசோதனை நிலைக்கு ஆளாக்கி விட்டானே என்று அந்த பெண் புலம்பி தீர்க்கிற போது, அந்த பெண்ணுக்கான அமைதி மாத்திரமல்ல, ஒரு சமுதாயத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வை அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபகுலி வஷ்ரபி வகர்ரி ஐனா ஃபஇம்மா தரஇன்ன மினல் பஷரி அஹதா ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமன் ஃபலன் நுகல்லிமல் யௌம இன்சியா. மரியமே, நீ சாப்பிடு, பானங்களை அருந்திக்கொள், மகிழ்ச்சியோடு இரு. ஏதாவது ஒரு மனிதன் உன்னிடத்திலே வந்து வினாக்களை தொடுத்தால், உன் நிலை குறித்து விசாரித்தால், அவரிடம் நீ சொல்ல வேண்டிய வார்த்தை, இன்னை நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமா, நான் நோன்பு வைத்திருக்கிறேன், பேசா நோன்பு. ஃபலன் நுகல்லிமல் யௌம இன்சியா, எந்த மனிதனிடத்திலும் நான் பேச மாட்டேன். இறைவன் பணிக்கிறான். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு விவாதமோ பேசி தீர்ப்பதோ மறுமொழி பகர்வதாலோ ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட்டு விடாது. எந்த இடத்தில் நாவு அடக்கப்படுகிறதோ, எந்த இடத்தில் மௌனம் காக்கப்படுகிறதோ, அந்த இடத்தில் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்பது சுலபமாய் எட்டிவிடும். அந்த தீர்வை அழகாய் மரியமின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி தந்தான். விளைவு என்ன தெரியுமா? மரியமை நோக்கி சொல்லப்பட்ட அத்தனை வாதங்களும் கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே மரியமின் ஒற்றை மொழி, மௌனம், அமைதி, பதில் சொல்லாமை என்ற காரணத்தினால் அந்த கேள்வி கணைகள் அனைத்துமே அங்கு அமைதி நிலைக்கு திரும்புகிறது.
اللهم صل على اللهم صل على محمد.
குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு மட்டும் நோன்பு கடமை அல்ல, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாய மக்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஏன்? நீங்கள் பரிசுத்தவான்களாக மாற வேண்டும். எதில் பரிசுத்தம்? உடம்பில், உணர்வுகளில், பேச்சில், சம்பாத்தியத்தில், கொடுக்கல் வாங்கலில், நடைமுறைகளில், குடும்பத்தில், சமூகத்தில் என்று எல்லா துறையிலேயும் ஒரு மனிதன் பரிசுத்த நிலையை எய்வதற்கு இந்த உண்ணா நோன்பு அடிப்படையாக இருக்கிறது என்பதை அருள்மறையின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காண்பிக்கிறான். அருமையான பெருமக்களே, உலகத்திலே மூமின்களும் சரி, மற்ற சமுதாய பெருமக்களும் சரி, சொர்க்கத்தை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. மாற்று சமூகத்து மக்கள் இறந்தவர்களை அந்த வாகனத்தில் கொண்டு போகிற போது அந்த வாகனத்திற்கு கூட சொர்க்கரதம் என்று எழுதி வைத்திருக்கிறார். சொர்க்கம் என்பது குறித்த ஆசை எல்லோருக்குமே உண்டு. ரமலானுடைய மாதத்திலே நாம் பிரார்த்தனை செய்கிற போது, யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு, நரகத்தை விட்டும் பாதுகாத்து விடு என்று எல்லோரும் கேட்போம். ஆனால் ஒரு வித்தியாசமான செய்தி பெருமானார் சொல்வார்கள், நீங்கள் எல்லாம் சொர்க்கத்தை கேட்கிறீர்கள், விரும்புகிறீர்கள், ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் சொர்க்கம் யாரை விரும்புகிறது தெரியுமா? நாவை அடக்கி கொண்டவன், பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடியவன், குர்ஆனை ஓதக்கூடியவன், ரமலானில் நோன்பு வைக்கக்கூடியவர். இந்த நான்கு தன்மை உடையவர்களை சொர்க்கம் விரும்புகிறது, வரவேற்கிறது, அவர்களுக்காக வேண்டி அலங்கரித்து காத்திருக்கிறது என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உலகத்தினுடைய பிரச்சனைகள் நான்கு விஷயங்களை அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தில் ஒரு மனிதனுக்கு இந்த நான்குமே கிடைக்கிறது என்பதுதான் அதிசயம். குர்ஆன் ஓதுகிறோம், கேட்கிறோம், தராவி தொழுகிறோம், அற்புதமான முறையில் குர்ஆனுடைய தொடர்பு ரமலானில் ஏற்படுகிறது. குர்ஆனை பற்றி நமக்கு என்ன தெரியும்? மறுமையிலும் மண்ணறையிலும் ஒரு மனிதனுக்கு பரிந்துரை செய்வது குர்ஆன். ஒற்றை வரியில் சொல்ல போனால் பெருமானார் சொல்வார்கள், மறுமை நாளில் குர்ஆனோடு தொடர்பு கொண்ட ஒரு மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்வான், உத்துலு வர்த்தகி, ஓது, நீ ஏறிக்கொண்டே இரு. சொர்க்கத்தினுடைய எத்தனை அந்தஸ்துகள் இருக்கிறதோ அத்தனை அந்தஸ்துகளுக்கு அவன் பயணிப்பதற்கு குர்ஆனுடைய வசனங்கள் படிகளாக அவனுக்கு மாறுவதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள்.
ஏழைகள் பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது இருக்கிறதே, இதோ ரமலானுடைய மாதம். பெருமானார் சொல்வார்கள், ஒரு நோன்பாளிக்கு ஒரு மிடறு தண்ணீரை கொண்டோ ஒரு துண்டு ஈத்தமிழத்தை கொண்டோ நோன்பு திறக்க வையுங்கள், நோன்பாளியின் முழு நன்மையும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பசித்தவருக்கு ஈந்து கொடுத்ததினால் நோன்பாளியின் நன்மை இந்த ஈந்து கொடுத்தவருக்கு கிடைக்கும் என்ற சுப செய்தியை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் சொல்வார்கள், எத்தனையோ நோன்பாளிகள் காலையிலிருந்து மாலை வரை பசித்திருக்கிறார்கள், தாகித்திருக்கிறார்கள், அதை தவிர எந்த நன்மையும் அவர்களுக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? நாவை அடக்குவதில்லை. புறம், கோள், புடனி பேசுதல், பல்வேறு தீமைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய அத்துணை வேலைகளையும் இந்த நாவின் மூலம் ஆற்றி விடுகிறார்கள். நோன்பின் பலன் காணாமல் போய்விடுகிறது. ரமலான் நோன்பு வைப்பதினால் ஒரு மனிதன் நாவை பாதுகாக்கிறான். நாவை பாதுகாப்பதினால் சொர்க்கம் அவனை வரவேற்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ரமலானில் நோன்பு வையுங்கள், நோன்பாளிகளை சொர்க்கம் விரும்புகிறது. நீங்கள் சொர்க்கம் விரும்புவது உன்னதமானதா, உயர்வானதா? சொர்க்கம் உங்களை விரும்புவது அற்புதமானதா என்று கேட்டால், சொர்க்கம் விரும்புகிற நல்மனிதர்களாய் நாம் வாழ வேண்டும். இந்த பாடங்களை எல்லாம் பின்னணியில் வைத்து பார்க்கிற போது உலகத்தின் பசிக்கொடுமையை உணர வைக்கிற இந்த உண்ணா நோன்பும், உலகத்தினுடைய கலவரங்களை கட்டுப்படுத்துகிற நாவடக்கம் என்று சொல்லக்கூடிய பேசா நோன்பும், இந்த இரண்டும் உலகத்திற்கு அமைதிக்கான தீர்வு என்பதை அல்லாஹ் வான்மறையிலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹதீசுகளிலேயும் இந்த சமுதாயத்திற்கும் உலக மாந்தர்களுக்கும் பாடமாய் நடத்தி இருக்கிறார்கள். அந்த பாடத்தை நடைமுறை வாழ்க்கையிலே நோன்பு என்பது என்னை மாற்றிய ஒரு அற்புதமான சின்னமாக என் வாழ்வில் வந்து வந்து போக வேண்டும். சடங்காக இருக்குமேயானால் இந்த சடங்கு ஆண்டுதோறும் வருகிறது, அது முடிகிறது, பலன் என்ன? ரமலான் வந்தது, என்னை பக்குவப்படுத்தியது. எதிர்வருகிற பதினோரு மாதங்களில் ரமலான் உருவாக்கிய சிறந்த மனிதனாக நான் வாழ்வேன் என்ற சூளுரையோடு இந்த ரமலானை நாம் பரிபக்குவத்தோடு பேணி நடப்போம். அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவோம். அருமை நாயகத்தினுடைய ஷஃபாத்திற்கு தகுதியுள்ளாக மாறிக்கொள்வோம். சொர்க்கம் விரும்புகிற நல் மனிதர்களாய் நம்மை நாம் உருவாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவரையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய ரமலானை சொர்க்கவாதிகள் பொருந்திக் கொண்ட, சொர்க்கம் வரவேற்கிற நல் மனிதர்களாய் இந்த ரமலானை கழித்த சிறந்த மனிதர்களாக மாறுகிற வாய்ப்பை இறைவன் நம் அனைவருக்கும் நல்குவானாக என்று கூறி துஆ செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد.